முழு ஊரடங்கான மே 16ஆம் தேதி சாராய விற்பனைக்காக எடுத்துச் சென்ற 2 பேர் கைது. 60 லிட்டர் சாராயம் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பேரணாம்பட்டு பகுதியில் ஊரடங்கு விதிகளை மதிக்காமல் இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரிந்த நபர்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு வந்த நிலையில் அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை சோதனை செய்தனர். அப்பொழுது 60 லிட்டர் சாராய பாக்கெட்டுகள் இருப்பது தெரியவந்தது. பேரணாம்பட்டு அடுத்த சாத்கர் மலை பகுதியில் சாராயம் காய்ச்சி குடியாத்தம் பகுதியில் விற்பனைக்காக எடுத்து வந்த குடியாத்தம் முனிசிபல் காலனி பகுதியைச் சேர்ந்த வடிவேலு, ஸ்ரீனிவாசன் இருவரையும் கைது செய்து பேரணாம்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது இப்போ போடா தேவையா வந்தா ஏன் தான் சுத்துறான்னு தெரியல உனக்கு. ஏய்.